நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூசையப்பர் ஆலயம் பற்றி தான். இந்த சூசையப்பர் ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் கட்டுவதற்கு முன்பு இந்த மக்கள் சென்ற ஆலயம் எதுன்னு பார்க்க போகிறோம். பிறகு இந்த புனித சூசையப்பர் ஆலயம் கட்டிய காரணம் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு ஆலயமும் உருவாக பல சிரமங்கள் அடைந்திருக்கும். அதே போல இந்த ஆலயம் உருவாக பல கஷ்டங்களை பார்க்க போகிறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
ஆலயம் திருப்பூரில் உள்ள குமார் நகர் என்ற இடத்தில் புனித சூசையப்பர் ஆலயம் அமைந்திருக்கு. திருப்பூரில் முன்பு கத்ரினால் ஆலயம் மட்டுமே இருந்தது. திருப்பூரில் உள்ள இறைமக்கள் அனைவரும் இந்த கத்ரினால் ஆலயத்திற்கே சென்றனர். திருப்பூர் நகரின் அனைத்து இறைமக்களும் ஒரே பங்கான புனித கத்ரினால் ஆலயத்திற்கு மட்டுமே செல்ல வேண்டியிருந்தது. இறைமக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவே இடப்பற்றாக்குறை ஏற்பட்டது. இப்பகுதி இறைமக்கள் அனைவரும் நமக்கான ஒரு ஆலயம் தேவை என்பதை உணர்ந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் புனித சூசையப்பர் ஆலயம் கட்டும் எண்ணம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மே முதல் நாள் மறைந்த முன்னாள் ஆயர் விசுவாசம் ஆண்டகை அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதன்பின் எதிர்பார்த்த நிதியுதவி கிடைக்காததால் இரண்டு ஆண்டுகள் அடிக்கல் நாட்டியதுடன் நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மீண்டும் கட்டிட வேலைகள் துவங்கியது. பலருடைய தியாகங்களாலும் நிதியுதவியினாலும் ஆலயம் மீண்டும் உருவாக துவங்கியது. பல கடினமான சூழ்நிலைகளையும் கடந்து புனித சூசையப்பர் ஆலயம் உருவானது. ஆலயம் உருவானதும் முதலில் தனிப்பங்காக இல்லை. அடிகளார் தர்மநாதரின் வழிகாட்டுதலின்படி நான்கு ஆண்டுகள் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தனி பங்கானது. ஜோசப் பெலிக்ஸ் அடிகளார் அவர்களின் பணிக்காலத்தில் ஆலயத்தின் முன்புறம் புனித இயேசு கெபியும் ஆரோக்கிய மாதா கெபியும் கட்டப்பட்டது. இவரது காலத்தில் பங்கு தந்தை இல்லம் அடிக்கல் நாட்டப்பட்டது. பயஸ் சபரிமுத்து அவர்களின் பணிக்காலத்தில் ஆலய பீடம் பளிங்கு கற்களால் மெருகேற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணில் அருத்தந்தை மரியநாதர் அவர்கள் பணிக்காலத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்கிய பெருமை இவரையே சாரும். புனித சூசையப்பர் ஆலய பங்கு எழுபத்தஞ்சு குடும்பங்களை கொண்டு துவக்கப்பட்டது. தற்போது ஆயிரம் குடும்பங்களை கொண்ட பெரிய குடும்பமாக உள்ளது. வியாழக்கிழமை தோறும் புனித இயேசு நவ நாள் வேண்டுதல் தேருடனும் மிகப்பெரிய அற்புதங்களுடனும் நடைபெறும். வழிபாடு நடைபெறும் நேரம் ஞாயிறு காலை ஆறு முப்பது மணி, எட்டு முப்பது மணி, மாலை அஞ்சு முப்பது மணி, திங்கள் புதன் நற்பலி ஆறு பதினஞ்சு மணிக்கு நடைபெறும். திருவிழா மே ஒன்றாம் தேதி வருடந்தோறும் நடைபெறும்.